நம்பவே முடியாத ஹீரோயிசத்தை, ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஹீரோவோட மேனரிசத்தை நம்பும்படியா ஏற்றுக்கொள்ளும்படியா கதை மற்றும் திரைக்கதையின் மூலம் வித்தைகள் பல செய்து வெற்றி கொடி நாட்டியவர் தெலுங்கு பட இயக்குனர் sukumar. அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டான சினிமா புஷ்பா தி ரைஸ். அந்த படத்தோட second part Pushpa the rule. இதிலும் அதே alluarjun rashmika ஜோடி. ஆனால் என்ன, இதில் நம்பவே முடியாத ஹீரோயிசத்தை நம்பவே முடியாதபடி ஏற்றுக்கொள்ளவே முடியாத திரைக்கதையுடன் தந்திருக்கிறார் அதே இயக்குனர் sukumar. பிரம்மாண்டமாக தயாராகி வர்ற பான் இண்டியா சினிமாக்களை கண்டமேனிக்கு சுட சுட விமர்சனம் பண்ணி அதன் வசூலை கெடுத்துடக்கூடாதுன்னு பதபதைக்கிறாங்க சினிமாக்காரங்க. அதனாலேயோ என்னமோ pushpa2 சினிமாவுக்கு வழக்கமாக காரசாரமாக விமர்சனம் பண்ணுற ப்ளூ சட்டை மாறன் கூட அவரால் முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்காக சினிமா விமர்சகர்களை pushpa2 தயாரிப்பாளர்கள் வசமாக கவனிச்சிட்டாங்கன்னு பப்ளிக் பேசுகிறத நியாயப்படுத்த முடியாது. வாங்க pushpa2 சினிமாவுக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னால் இந்த படத்தை பார்க்கணுன்னா அந்த ரசிகனுக்கு சில பல தகுதிகள் இருந்தாகணும். டைரக்டர் என்ன மாதிரி யோசித்து ஷூட் பண்ணாரோ அந்த சிந்தனையோடு தான் pushpa2 பார்க்கணும். அப்புறம் ஓப்பனிங்கில் வர்ற அந்த ஜப்பான் துறைமுக சீ ஃபைட் எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வருதுன்னு சின்னதாக கூட மனசில் கேள்வி எழக்கூடாது. புஷ்பா 1ல் ஹீரோ alluarjun கூலிக்காரனாக பண்ணது ரொம்பவும் தூக்கலாக இருந்துச்சு. புஷ்பா 2ல் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ரிச்சாகவே வர்றது அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலை. அநியாயத்துக்கு செயற்கைத்தனமாக இருக்குது. காமெடி கூட பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அப்பாடி ஒரு சாங் முடிஞ்சிருச்சு நிம்மதியாக சாஞ்சு உட்காந்தா அதன் கண்டினியூட்டியாக பெருசாக இன்னொரு சாங் வருது. படத்தில் மெயின் கதை என்னென்னா, புஷ்பாவோட பொண்டாட்டி சிஎம் பக்கத்தில் புஷ்பா நின்று ஃபோட்டோ எடுக்கணும், அதை வீட்டில் மாட்டி அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறதும், ஒரு ஃபோட்டோவுக்காக ஒரு மாநிலத்தோட தலையெழுத்தையே மாற்றுற மாதிரி சிஎம் இடத்துல இன்னொருத்தரை புஷ்பா உட்கார வைக்கணுங்கிறது தான். பெரிய அளவில் செம்மரம் கடத்துகிற தொழில் பண்ணுறவன் நினச்சா அவனால் எதையும் சாதிக்க முடியும்னு நல்லாவே காதில் பூ சுற்றுறாங்க. புஷ்பா 3ல் பாரிஸில் இருக்கிற ஈஃபில் டவர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஹீரோயின் ஆசைப்படுற மாதிரியும், பொண்டாட்டியோடைய ஆசை நிறைவேற்றுறதுக்காக அந்த ஈஃபில் டவரையே பிடுங்கிட்டு வந்து சொந்த கிராமத்தில் புஷ்பா நட்டுற மாதிரியும் காட்டினாலும் காட்டுவாங்க. இதையெல்லாம் பார்த்து ரசித்து கைதட்டணும், அவங்க கல்லா நிறையணும்னு அவங்க எதிர்பார்க்கறது நம்ம தலையெழுத்து. சின்ன வயசுல இருந்தே அம்மாவையும் தன்னையும் பிறப்ப வச்சு கேவலப்படுத்துகிற அண்ணன் கேரக்டர் திருந்தி ஹீரோவோட சேரணுங்கிறதுக்காக தங்கச்சியை படுபயங்கரமான வில்லன் கும்பல் கடத்துறது, சகிக்க முடியாத அளவுக்கு கொடுமைப்படுத்துறது, ஹெலிகாப்டர்ல இருந்து பணத்தை கொட்டி சேலையை கட்டி alluarjun கோர தாண்டவமாடி எல்லாத்தையும் கொன்று குவிக்கிறது போதும்டா சாமி. அதான் கோடி கோடியாக பணம் வாங்குறல்ல, எக்ஸ்ட்ரீமாக கவர்ச்சி காட்டணும்னு சொன்னாங்களோ என்னமோ, ஹீரோயின் rashmika ரொம்ப ரொம்ப தூக்கலான கவர்ச்சியை காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு குத்துப்பாட்டுக்கு 2 கோடி வாங்கிய ஸ்ரீலீலா தன்னை உரிச்சி காட்டியும் பெருசாக எடுபடலை. இதில் படம் முழுக்க ஓவர் சென்டிமெண்ட் வேற.
தனித்தனியாக ஒவ்வொரு சீனாக பிரித்து பார்த்தா நல்லா தானே எடுத்திருக்காங்கன்னு தோணும். அதையே மொத்த படமாக சேர்த்து வச்சு பார்த்தா 3 மணி நேரத்துக்கு மேலே படம் ஓடிட்டே இருக்கிறதுனால நல்லாவே தலை சுத்தும். fahadfaasilங்கிற நடிப்பு அரக்கன் செம வில்லனா பார்ட் 1ல் வருவார். இந்த பார்ட் 2ல் ஐபிஎஸ் ஆஃபீஸரான அவரை சைக்கோத்தனை பண்ணுற கோமாளியாக காட்டி வெறுப்பேற்றிட்டாங்க. Music Devi Sri Prasad, re recording okay. பாட்டு பார்ட் 1 அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பிரம்மாண்டங்கிற பேரில் சீனுக்கு சீன் வித்தியாசம் காட்டணுங்கிற மெனக்கடலில் ரொம்பவே சோதிக்குது pushpa2. அடங்காதவன் அடங்காதவன்னு வார்த்தைக்கு வார்த்தை கெத்து காட்டுற செஞ்சந்தன கட்டை கடத்தல்காரனை சீனுக்கு சீன் விஸ்வரூபம் காட்டுற ஹீரோவாக பில்டப் பண்ணி கமர்ஷியல் படமாக கொடுத்துருக்காங்க. இதில் மெசேஜும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. அடுத்து புஷ்பா 3 வருதுன்னு மிரட்டலாக முடிச்சிருக்காங்க. நல்ல சினிமாவை தரலைனா அதால பாதாளத்தில் தள்ளிட்டு ரசிகமாக ஜனங்கள் வசமாக அடக்கிடுவாங்கன்னு இவங்களுக்கு அவங்க பாஷையில் புரிய வைக்கணும்னு நொந்து போன மனசுங்க கிடந்து தவிக்குது. அடுத்து புஷ்பா 3 நல்லா தரமாக எடுங்க sukumar.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.